வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மயிலாப்பூரில் இருக்க நார்த்து மாடா ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நவராத்திரி வரப்போகுது இல்லையா, அதுக்காக கொலு டால்ஸ் பார்க்க தான் வந்திருக்கோம். மயிலாப்பூரில் எந்த ஷாப்புக்கு போகலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கப்போ All India Handlooms and Handicraft shop தான் என் கண்ணில் பட்டுது. ஸோ நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஷாப்புக்கு வந்திருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய கொலு டால்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போகினேங்க. உள்ளே போன உடனே ஷாப் பார்க்குறதுக்கு வெளியில் சின்னது மாதிரி இருந்தது. பட் உள்ளே போனால் கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. நிறைய கொலு டால்ஸ் இருந்தது. பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு ஷாப் இருந்தது. ஸோ ரெண்டு ஷாப்பையுமே நான் இப்போ உங்களுக்காக கவர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்த உடனே என்னென்னா இது மாதிரி குட்டி குட்டியாக இருந்தது. இது என்னென்னா மேக்னெட்டில் ஐம்பது ரூபா தான் இதோட ப்ரைஸு. நீங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. மயில், அப்புறம் புலி, சிங்கம் அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய இது ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. மேக்னெட்டாக இருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக ஒட்டிக்கும். ஸோ ஸோ ஸ்டிக்கு, அப்புறம் சுவாமி சிலைகள் எல்லாமே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. நீங்கள் வந்து இதெல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்கள், நிறைய டிசைன் இருக்குது. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் சிலைகள் எல்லாமே இந்த சைடு வந்து ஃபுல்லாக இருக்குது. இந்த ஷாப் வந்து இந்த ஷாப்பில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இங்கே வந்து எல்லா ஊரில் இருக்க கொலு டால்ஸுமே இந்த ஒரு ஷாப்லேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்ஸும் இருக்குது. உடன் ஐட்டம் நிறைய இருக்குங்க. நிறைய உடன் ஐட்டம் கார்விங் பண்ணி ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. அதே மாதிரி பிராஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. சுவாமி சிலைகள் பிராஸ் ஐட்டத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நிறைய இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய குட்டி குட்டி டால்ஸ், அந்த பேப்பர் மெஷ்ஷாக இருக்கட்டும், கிளேவாக இருக்கட்டும், நிறைய டால்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. சுவாமி சிலைகள் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி டான்சிங் டால்ஸ் இருக்குது. தலையாட்டி பொம்மை, செட்டியார் செட்டியார் அம்மா அந்த மாதிரி பொம்மைகள் எல்லாமே இருக்குது. ரொம்ப ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த டான்சிங் டால்ஸு. இது பார்த்தீங்கன்னா இதான் full and full dancing dolls. அப்புறம் அந்த கதகளி, அது அது கிருஷ்ணர் வந்து கதகளி மா கதகளியில் இருக்க கிருஷ்ணர் மாதிரி இருக்கார். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உடன் டாய்ஸு. பெண்கள் வந்து சம் அதாவது பெண்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவங்க மாவு அரைக்கிறதா இருக்கட்டும், இடிக்கிறதா இருக்கட்டும், அவங்க வேலை செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த ஒர்க் எல்லாமே இங்கே ஃபுல்லாகவே இருக்குங்க. இது ஃபுல்லாகவே உடன் ஐட்டம் தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. கல்யாண செட்டாக இருக்கட்டும், நிறைய இதில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. சீமந்த செட்டு அந்த மாதிரி அது மாதிரி நிறைய இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஐம்பது ரூபாலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே இவங்க நிறைய டால்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திருப்பதி பாலாஜி அந்த இது வந்து அவ்வளோ தத்ரூபமாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்டன் டாய்ஸ் தான். அதே மாதிரி இந்த மாலைகள் இது எல்லாமே இங்கே இருக்குங்க. நிறைய சுவாமி சிலைகள், அதாவது சுவாமி சிலைகள், அம்மன் சிலைகள்னு சொல்லிட்டு அதுவே ஒரு லிஸ்ட்டு போகுதுங்க. அந்த அளவுக்கு நிறைய அம்மன் சிலைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு. உட்டன் ஐட்டம்ஸு, அந்த கார்விங் ஐட்டம்ஸு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே நல்லா இருக்கு. அதாவது ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. திருப்பதி பாலாஜி கேட்கவே வேணாம், அவ்வளோ அற்புதமாக பர்ஃபெக்டாக இருக்காருங்க. கலர்ஃபுல்லாக இருக்காரு. அதாவது ஃபுல் சைஸும் இருக்குது, ஆஃப் சைஸும் இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப் அவ்வளோ நம்மளை பார்த்தோன்னே ஈர்க்குதுங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். அதே மாதிரி உண்டிலாம் கூட உடன் உட்டில் உண்டிலாமே வச்சுருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எங்கே இருக்குன்னா மயிலாப்பூரில் இருக்க நார்த்து மாடா ஸ்ட்ரீட்டு, அதாவது கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஷாப் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடன் ஐட்டம் கலர்லேயும் இருக்குது. குட்டி குட்டி யானைகள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த பக்கம் இருக்குது. இங்கே ஃபுல்லாக சுவாமி சிலைகள் எல்லாமே இருக்குது. அப்புறம் நம்ம ரங்கநாதர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து த அஷ்டலக்ஷ்மி செட்டு, இந்த மாதிரி எல்லா செட்டுமே இங்கே இருக்குங்க. இங்கே வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து all over all all India ஃபுல்லாகவே, அதாவது வேர்ல்டு ஃபுல்லாகவே இவங்க வந்து கொரியர் பண்ணுறாங்க. நீங்கள் எது ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்க அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து உங்களுக்கு பேக்கிங் பண் பேக்கிங் வந்து அவ்வளோ அழகாக அற்புதமாக பண்ணி தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த டேமேஜும் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆட்டோ. அதுக்கப்புறம் சூப்பராக இருக்குங்க இந்த ஆட்டோ. எனக்கு ரொம்ப பிடிச்சது உட்டன் ஆட்டோ, அவ்வளோ அற்புதமாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி சைக்கிள் ரிக்ஷா அந்த மாதிரிலாம் கூடவே நிறைய இருந்துச்சு. அப்புறம் வந்து லாரி அந்த மாதிரி, அதாவது குழந்தைங்களும் விளையாடலாம், பெரியவங்களும், அதாவது கொலுவிலேயே வைக்கலாம், குழந்தைங்களும் விளையாடலாம். ஏன்னா உட்டன் டாய்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் குழந்தைங்க உடைக்க மாட்டாங்க. இது ஃபுல்லாகவே அதாவது கண்ணாடியில் இந்த மாதிரி எல்லாம் செட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி மாலைகள் எல்லாமே குட்டி குட்டியாக தோரணம் மாதிரி அதெல்லாம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய நான் சொன்ன பார்த்தீங்களா ஆட்டோ ரிக்ஷா அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கொலு டால்ஸ்க்கும் வச்சுக்கலாம், ரிட்டன் கிஃப்ட்டுக்கும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. நம்மளோட இதுல அலமாரியில் கூட அழகழகாக இது பண்ணிக்கலாம். இது வந்து கிருஷ்ணருக்கு தொட்டில் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, உட்டன்லேயும் இருக்குது. இங்கே வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் இந்த ஷாப் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தேர்ட்டி இயர்ஸாக இதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு இவங்க வந்து கொரியர் பண்ணுவாங்க. கொரியர் வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் சூப்பராக உங்களுக்கு வீடு வந்து சேர்ந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் கூட இருக்குது, வெப்சைட் கூட இருக்குது. நான் அதை வந்து உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க, நிறைய. அதாவது இவங்களுக்கு வந்து நவராத்திரி மட்டும் இல்லைங்க, எல்லா நாட்களுமே வந்து உங்களுக்கு பொம்மைகள் வந்துக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குங்க இந்த ஷாப்பில். இங்கே இருக்க டால்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் மெஷ் டால்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உட்டன் ஐட்டம்ஸு, பிராஸ் ஐட்டம், அப்புறம் வந்து டெரக்கோட்டா, அப்புறம் மார்பிள் டஸ்ட்டு, கிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே வச்சுருக்காங்கங்க. இங்கே ராம் மந்திர் கோவில், நம்ம அயோத்தி கோவில் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இந்த இது இது வந்து பெருசில் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன், சின்ன சின்னதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ராமரும் இருக்காருங்க. இப்போ ராமரும் நம்ம குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. ராமர் கோவிலும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. அயோத்தி ராமர் கோவில் அற்புதமாக இருக்குங்க. அதே மாதிரி தசாவதாரம் செட்டு சூப்பராக இருக்குங்க, சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் உட்டன்லேயும் இருக்குது.
அதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து வரணுன்னா இந்த கபாலீஸ்வரர் கோவில் மயிலாப்பூரில் ஆப்போசிட்டில் தான். இந்த வந்து All India Handlooms and handmade ஹேண்ட்மேடுன்னு இருக்குது, ஹேண்ட் கிராஃப்ட்ஸுன்னு இருக்குங்க. ஸோ இங்கே ஃபுல்லாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பிராஸ் ஐட்டம்லேயே தவசாவதாரம், அஷ்டலட்சுமி செட்டு, சுவாமி சிலைகள்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் போட்டு மாதிரி இருக்குது. உட்டனில் உட்டில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸு, மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து லைட் வெயிட்டாக இருக்கும், கீழே விழுந்தால் உடையாது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கதைகளெல்லாம் வச்சு அதெல்லாம் கூட நிறைய இருக்குது. அதாவது மகாபாரதம், ராமாயணம் அந்த மாதிரி செட்டு, கும்பகர்ணன் செட்டு, போஜன விநாயகர், அதுக்கப்புறம் நிறைய விநாயகர்லேயே எக்கச்சக்கமாக இப்போ அடுத்து விநாயகர் சதுர்த்திக்கு கூட நிறைய டால்ஸ் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அப்புறம் வந்து இந்த டான்சிங் டால்ஸு அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இங்கே வந்தீங்கன்னா நிறைய நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உட்டு தாங்க. உட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் மயிலாப்பூர் வந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்தா தான் இதோட தெரியும். என்னதான் நம்ம வந்து இதில் பார்த்தாலுமே கூட நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு நிச்சயமாக இது ரொம்ப பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா மூணு பேர், பிரம்மா, சிவா, விஷ்ணு அதெல்லாமே இருக்குது. அப்புறம் சுவாமி சிலைகள், வாராகி, லக்ஷ்மி நரசிம்மர், பெருமாள், தாயார், அப்புறம் வந்து அதான் இந்த தசாவதார செட்டு, கிருஷ்ணர் ஒய்ஃபோடு இருக்கிறது, இந்த மாதிரி சொல்லிட்டு எல்லா விதமான சுவாமி சிலைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன சிலைகள் இருக்குமோ அத்தனையுமே இந்த ஷாப்பில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸு நிறைய இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நான் கவர் பண்ணி காட்டுறேன். நீங்களும் இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நான் நம்பரை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, அட்ரஸும் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மாடஸ், இது என்னது, கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் மடியில் படுத்துட்டு இருக்கா மாதிரி கிருஷ்ணர் சிலைகள் நிறைய இருக்குங்க. கிருஷ்ணர் வந்து வெரைட்டி ஆஃப் கிருஷ்ணர்ஸு அதெல்லாம் ரொம்ப பக்காவாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு வேற சொல்கிறாங்க. இது வந்து கொலு டால்ஸ் வாங்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, ரிட்டன் கிஃப்ட் வாங்க கூட இது சரியான இடம் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இங்கே இருக்க பொம்மைகளோட ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதாவது இவங்க வந்து கொரியரும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எந்த பொம்மை பிடிக்குதோ அதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப சேஃபாக bubble wrap cover, news paper இதெல்லாம் போட்டு ஷிப் பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் பயப்படவே வேண்டாம். இதை வந்து சேஃபாக உங்கள் வீடு வந்து சேர்ந்துரும். இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்லேயும் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலுமே ஹோல்சேல் ரேட்டில் தான் தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் தாராளமாக இந்த இடத்துக்கு வந்து வாங்கிக்கலாங்க. இங்கே பேப்பர் மெஷ் டால்ஸ்லாம் ரொம்ப லைட் வெயிட்டாக சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்குங்க, அதுதான் முக்கியம். கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அப்புறம் டூ அண்ட் ஆஃப் இன்ச்சிலேருந்து சிக்ஸ் இன்ச் வரைக்குமே இங்கே கொலு டால்ஸ் எல்லாமே இருக்குங்க. இங்கே இருக்க பொம்மைகள் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தாங்க வருது. ஸோ உங்களுக்கு நோ ப்ராப்ளம். அதுவும் இல்லாமல் இந்த உட்டன் பைன் ஒர்க்கில் கார்விங் பண்ணி இந்த அயோத்தி கோவில் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அயோத்தி ராமரும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். ஏன்னா அந்த ராமர் கோயில் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சுங்க. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஷாப்பை. இதோட ஃபுல் டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நவராத்திரிக்கு நீங்கள் எங்கே வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்துல கூட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.